திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் தில்லியில் உள்ள தடய அறிவியல் ஆய்வகத்தை தானாக முன்வந்து வழக்கில் சேர்த்துள்ளது உயர்நீதிமன்றம்.
மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் ஊழியர் அஜித்குமாரின் காவல் கொட்டடி கொலை தொடர்பாக மதுரை அமர்வில் பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டிருந்தன. இந்த வழக்குகள் நீதிபதிகள் அனிதா சுமந்த், குமரப்பன் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தபோது சிபிஐ தரப்பில் முத்திரையிடப்பட்ட உரையில் அறிக்கை ஒப்படைக்கப்பட்டது. விசாரணையின் போது நீதிமன்றம் ஏற்கனவே ஆணையிட்டும் இதுவரை இரண்டு வழக்குகளிலும் குற்ற ஆவணம் ஒப்படைக்கப்படவில்லை என வழக்காடிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு விளக்கம் அளித்த சிபிஐ தரப்பு ஹைதராபாத்தில் உள்ள தடய அறிவியல் ஆய்வக அறிக்கை மட்டுமே கிடைத்துள்ள நிலையில் டெல்லியில் உள்ள தடய அறிவியல் ஆய்வு முடிவுகள் இதுவரை வரவில்லை எனவும், முடிவுகள் கிடைக்கப்பெற்ற பின்னரே குற்றத்தில் தொடர்புடையவர்களை கண்டறிந்து விசாரணை நடத்தி குற்ற ஆவணத்தை ஒப்படைக்க முடியும் எனவும் தெரிவித்தது. இதனை கேட்ட நீதிபதிகள் ஏற்கனவே ஆறு வாரங்கள் வழங்கப்பட்ட நிலையில் மீண்டும் கால நீட்டிப்பு கேட்பது ஏற்புடையது அல்ல எனவும், டெல்லியில் உள்ள தடய அறிவியல் ஆய்வகத்தை தானாக முன்வந்து வழக்கில் சேர்ப்பதாகவும் தெரிவித்தனர். இதன் அடிப்படையில் ஆய்வு முடிவுகளை மூன்று வாரத்தில் சிபிஐக்கு வழங்க வேண்டும் என காலக்கெடு விதித்த நீதிபதிகள் வழக்கை நவம்பர் இருபத்தி ஏழாம் நாளுக்கு ஒத்திவைத்தனர்.